ஒரு மனிதனை ஏமாத்தணும்னா அவனுக்குள்ள இருக்கிற ஆசையை தூண்டணும். இல்ல அதிமுகவும் திமுகவும் போட்டி போட்டு பணம் கொடுக்கறதும் தேர்தல் யுத்தியை பயன்படுத்தி பேசுறதும் மக்களை மூல செலவு செய்யறதும் இருக்கு. இனி எதை இலவசமாக கொடுப்பது? ஏற்கனவே மனுக்கணினி கொடுத்தாச்சு, ஆடு மாடு கோழி திட்டம் கொடுத்தாச்சு, டிவியை கொடுத்தாச்சு. இப்ப எதை புதுசா கொடுக்கறது? பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் திட்டத்தை கொடுத்தாச்சு. இப்ப அதே ஆயிரம் ரூபாய் திட்டத்தை நாங்களும் கொடுக்குறோம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயா எடப்பாடி பழனிசாமி சொல்றார். ஒரு மாநிலத்தினுடைய வருமானம் நூறு சதவீதம், ஒரு ஒரு லட்ச ரூபான்னு வச்சுக்கோமே. ஒரு லட்ச ரூபால அறுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாயை வட்டிக்கு மட்டும் இந்த மாநில அரசு செலுத்துது. மிச்சம் இருக்கிறது எவ்வளவு? முப்பத்தெட்டாயிரம் ரூபா வருமா? ஒரு முப்பத்தெட்டாயிரம் ரூபா. இந்த முப்பத்தெட்டாயிரம் ரூபால அரசு அதிகாரிகளுக்கு சம்பளம் போடணும். இந்த அரசு அதிகாரிகளுக்கே பற்றாக்குறையாக இருப்பதனால்தான் கடன் வாங்குது. இபி ஆபீஸு, மின் வாரியம் கடன் வாங்கிச்சு ஒரு லட்சம் கோடி. பஸ் நிறுவனம் ஒரு லட்சம் கோடி கடன் வாங்கிச்சு. தமிழ்நாடு அரசு மக்கள் மேம்பாட்டுக்காக மூ ரெண்டரை லட்சம் கோடி கடன் வாங்கிருச்சு. இப்போ ஏற்கனவே பத்தரை லட்சம் கோடி ரூபா கடன்ல இருக்கு. இப்ப புதிய திட்டங்கள் என்று இவர்கள் அறிவிக்கக்கூடிய திட்டம் எது? பாலம், சாலை போன்ற திட்டங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்ற அந்தந்த மாவட்டத்தினுடைய மக்கள் பார்க்கணும். கிராமப்புறங்கள்ல ஒரு திட்டம் நடைபெறும், ஒரு சிமெண்ட்டை கொண்டு வந்து போடுவான், தூணை போடுவான், எல்லாம் போடுவான், முக்காவாசி பணி முடிகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நிப்பாட்டிடுவான். அது முடியாது. அடுத்த ஆட்சி வந்து அவர்கள் கண்டுகொண்டால் இந்த பணி நடைபெறும். இப்படி பணிகள் முடியாமல் ஆயிரத்தி அறுநூத்திற்கும் மேற்பட்ட துணை இணைப்பு பாலங்கள், அதாவது கிராமப்புறங்களில் பார்த்துருப்பீங்க, ஓடுகால் இருக்கும், அதுக்கு இடையில ஒரு பாலம் போடுறது, ரோடு கரைகளை பலப்படுத்துவதற்கு போடுறது, கம்மாய்களை தூர்வாரம் பண்றது, அங்கனுக்குள்ள ஏதாவது மக்கள் வந்து செல்வதற்கு பாதை, இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாமே பாதி முடியடையாமல் அப்படியே கிடக்குது. இதற்கு மட்டும் மாநில அரசு செலவு கூடிய பணம் மட்டும் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கோடி ரூபான்றான். பணி முடியாம கிடக்கு. அந்தந்த மாவட்ட ஆட்சியர் வந்து பார்க்கறது கிடையாது. அப்படியே பார்க்கப்பட்டாலும் மிரட்டப்படுகிறார்கள். இதை தட்டி கேட்பதோ இதில் வரக்கூடிய ஊழலை தட்டி கேட்பதோ யாருமே கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல பண்ணிட்டு அதை டிவியில் எடுத்து போடுறது, அதை பெரிய செய்தித்தாளில் பெருசா போடுறது. இப்ப முதலமைச்சர் பள்ளி திட்டங்கள் என்று கட்டிடம் பண்ண சுவர்கள்லாம் இடிஞ்சு விழுகுது. அதை எந்த பத்திரிகையாவது எடுத்து போடுதா? கிடையாது. சத்துணவு திட்டத்துல முட்டை அழுகி போன முட்டைன்றாங்க, இல்லைங்க மை வச்சதுதான் அழிஞ்சு போச்சுன்றாங்க. நாய்களுக்கு கருத்தடை பண்றதுக்கு ரெண்டு கோடி செலவு ஆண்டுக்கு அப்படின்றாங்க. நானூறு கோடி ரூபாய்க்கு மாநகராட்சி சுகாதாரத்துல டாய்லெட் வசதிக்கு கிளீன் பண்றதுக்கு நானூறு கோடின்றான். அது முறைகேடு நடக்குதுன்னு பிரச்சாரத்தை பார்க்குறோம். சுகாதாரம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்க போடுற அந்த ப்ளீச்சிங் பவுடர்ல ஐம்பத்தஞ்சு ரூபா அப்படின்ட்டு அதுக்கு ஊழல் நடக்கிறத பார்க்குறோம். இவ்வளவும் சமூக அநீதி நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இதையெல்லாம் தட்டி கேட்காமல் சமூக நீதி பேசுகிறேன், நான் ஆரியத்தை பேசுகிறேன், நான் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக பேசுகிறேன் அப்படின்ட்டு சில அரசியல்வாதிகள் வருவாங்க. யாருன்னா நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி, திருமாவளவன், வைகோ, காங்கிரஸ், அந்த சீமான். சீமான் பாருங்க, மாநில அரசு இவ்வளவு முறைகேடு பண்ணுவது, இதை எங்கேயாவது ஒரு இடத்துல பேசுறானா சீமான்? எங்கேயாவது ஒரு இடத்துல பரந்தூர் விமான நிலையமா இருக்கட்டும், இன்னைக்கு விவசாய நிலங்களை கையகப்படுத்துறது, அது எல்லாரும் தான் எதிர்க்கிறோம். நீ எதிர்க்கிறேன்ற என்னைக்காவது இந்த மது ஒழிப்பை பத்தி நீ சீமான் பேசுறியா? இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல இன்னும் பணிகள் நிறைவு பெறாம மக்கள் பயன்பாட்டுக்கு வராம எத்தனையோ திட்டங்கள் கிடப்புல போட்டு கிடக்க, இதை பத்தி பேசுறியா? கிடையாது. காரணம் என்ன? இன்னைக்கு மதுவை எதிர்த்து நீ போராட மாட்ட, இன்னைக்கு விவசாயிகளுக்கு நிலுவைத் தொகை பாக்கி இருக்கு அதை எதிர்த்து நீ போராட மாட்ட, மாநில அரசு நீ முதலமைச்சரையும் உதயநிதியும் பற்றி பேசுகிறாய் ஒழிய இவ்வளவு ஊழல்கள் நடக்கிறது, இவ்வளவு அநியாயங்கள் நடக்கிறது நீ என்னைக்கா பேசுறியா? எந்த இடத்திலும் அதற்கான குறிப்புகளோ நீ பேசிய தடயங்களோ இல்லை. மக்களை ஏமாற்றுகின்ற செயலை தான் இத்தனை அரசியல்வாதிகளும் செய்கிறார்கள். முதல்ல நீங்க மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலேயே இந்த மக்களுக்காக பாடுபடுகின்ற ஒரு இயக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய இயக்கம். நீங்கள் மது ஒழிப்பை தீர்மையாக கொண்டு வந்தே ஆக வேண்டும் என்று போராடுகின்ற இயக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இன்னைக்கு ஊழல் லஞ்சம் இருக்கக்கூடாது என்று பாடுபடுகின்ற இயக்கம் தேமுதிக. ஏழைகளும் இந்த நாட்டில் எல்லா வளங்களையும் பெற வேண்டும் என்று போராடுகின்ற ஒரு இயக்கம் தேமுதிக. மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை அளிக்க வேண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு தொழில் முனைவோர் பயிற்சி அளிக்க வேண்டும் என்று சொல்கின்ற ஒரு இயக்கம் தேமுதிக. வறுமை கோட்டுக்கு கீழே யார் இருந்தாலும் கண்டறிந்து அவர்களுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு இயக்கம் தேமுதிக. மருத்துவமும் கல்வியும் எல்லோருக்கும் சமமாக கிடைத்துவிட வேண்டும் என்று பாடுபடுகின்ற ஒரு இயக்கம் தேமுதிக. இப்படி எண்ணற்ற விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேர்தல் அறிக்கைகளை கொண்டு வந்த திட்டங்கள் தான் இன்னைக்கு டெல்லியிலிருந்து தமிழ்நாடு வரை பின்பற்றப்படுகிறது. ஏதோ ரெண்டு மூணு திட்டங்கள் தான் இதில் செயல்படுத்தப்படுகிறது என்று அல்ல, எல்லா திட்டமே ஆக்கப்பூர்வமான திட்டம் என்று புரட்சி கலைஞரோடு அமர்ந்து அந்த திட்டத்தை வகுந்தெடுத்தவர் நமது மாண்புமிகு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். ஒவ்வொரு திட்டங்களும் சொல்லும்படியான திட்டங்கள். இன்னைக்கு விவசாயிகள் எவ்வளவோ மாற்று கருவிகள் வந்துருச்சு. ஒரு வேலை சுலபமாக நீ நூறு சதவீதம் உடல் உழைப்பை போட்டு செய்வதை மிஷினரி இருந்தா எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம், அதாவது பத்து சதவீதத்துக்கும் உடல் உழைப்பை கம்மியா கொடுத்தா போதும். அந்த அளவுக்கு வேலை எளிதாயிரும். ஆனா விவசாய மகசூல் அதிகமாக கிடைக்கும். வெளிநாடுகளில் சென்று அந்த கருவியை எப்படி பயன்படுத்துவது, எப்படி விற்பது என்பது அளவுக்கு இன்னைக்கு டெக்னாலஜி வந்துருச்சு. அதை கற்றுக்கொள்ளுங்கள் என்று தேமுதிக தான் முதன் முதலில் அந்த அறிக்கையை வெளியிட்டது. இன்னைக்கு பள்ளி ஆசிரியர்களுக்கு படிக்கும் போதே அவர்கள் பிள்ளைகளிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அந்த பிள்ளைகளுடைய சுமையை குறைக்க வேண்டும் என்பதற்காக பள்ளிக்கூடங்களிலேயே அந்த பள்ளி சுமையை வைக்க வேண்டும் என்று ஒரு திட்டம் கொண்டு வந்தது தேமுதிக. மருத்துவமனையிலே உள் நோயாளிகள் எவ்வளவு பேர் இருக்காங்க, எவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவை, எவ்வளவு படுக்கறைகள் தேவை, அவர்களுக்கு எவ்வளவு மருத்துவங்கள் தேவை, எப்படி மருத்துவர்கள் செயல்பட வேண்டும் என்றதெல்லாம் ஒரு கொள்கை அறிக்கையாக வெளியிட்டது தேமுதிக. சாலை எப்படி இருக்க வேண்டும். இன்றைக்கு வேலையில்லாத திண்டாட்டம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது. இந்த வேலையில்லாத தன் திண்டாட்டத்தை எப்படி ஒழிக்க வேண்டும் என்று பல திட்டங்களை வைத்திருக்கிறோம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இப்படி ஏதாவது ஒரு கட்சி ஒரு திட்ட வரையறை செய்து கொடுத்திருக்கிறதா? திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், இலவசத்தை தருகிறோம், இதுதான் உங்களுடைய தேர்தல் அறிக்கை. கொள்கை இல்லாத கூட்டணி இவர்கள். இன்னைக்கு சீமான் வாய்களையே பேசுறான், ஏதாவது தேர்தல் அறிக்கையில ஏதாவது ஒண்ணு கொண்டு வந்து வச்சிருக்கிறானா? இல்லை. மதிமுக, விடுதலை சிறுத்தை, சமூக நீதி பேசுகின்ற இவர்கள் தேர்தல் அறிக்கையில ஒரு நல்லதொரு மக்களுக்கு வாய்ப்பளிக்கிற வகையில் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்களா என்ற அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் இந்த மக்களுக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கார்களா? உடனே சொல்லுவாங்க நூத்தி எட்டு நாங்க தான் கொண்டு வந்தோம். அது மத்திய அரசு காங்கிரஸ் ஏற்கனவே கொண்டு வந்தது. வரலாற்று சுவடுகளில் இவர்கள் எழுதி கொள்கிறார்கள், நாங்கள் தான் செஞ்சோம், நாங்க தான் செஞ்சோம், நாங்க தான் செஞ்சோம். ஆனா அன்புமணி ராமதாசின் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு, ஊழல் வழக்கு இருக்கிறது இன்னும். அதை மறுத்து பேச முடியுமா உங்களால?
இப்படி பயனுள்ள விஷயங்களை செய்துதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உரிமையோடு நேர்மையாக நெஞ்சில் துணிவோடு உங்களிடம் வாக்கு கேட்கிறோம். என் அன்பார்ந்த மக்களே, எண்ணற்ற மக்களுக்கு பயன்படுகின்ற ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறோம். வரக்கூடிய சட்டமன்ற தொகுதியில் நாங்கள் எங்கு நின்றாலும் முரசு சின்னத்தில் வாக்களித்து எங்களை வெற்றி பெறச் செய்வது உங்களை நீங்களே வெற்றி பெற வைப்பதற்கு சமம். ஏழைகள் வாழ்வில் உயர்ந்துவிட முரசு சின்னத்திற்கு வாக்களியுங்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு உதவி கிடைத்திட முரசு சின்னத்திற்கு வாக்களியுங்கள். விவசாயிகள் நியாய விலைக்கு கிடைத்திட முரசு சின்னத்திற்கு வாக்களியுங்கள். அன்பார்ந்த மக்களே, மக்களுக்கு உழைக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். மன நிறைவோடு உழைக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு அதிகாரத்தையும் இயற்கையில் உரிமையை பெற்றுவிட, நல்லாட்சி வழங்கிட, காவல் அநீதியை தட்டி கேட்டுவிட, மருத்துவம் கிடைத்திட, கல்வி எல்லோருக்கும் சமமாக கிடைத்திட முரசு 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 சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என் அன்பார்ந்த மக்களே.